ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான மதராசி திரைப்படம் 4 நாள் முடிவில் இதுவரையும் தமிழகம், தெலுங்கு, கர்நாடகா, கேரளா என வேர்ல்டு வைடாக 4 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மதராசி திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றதையும், 5க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, 4 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் மதராசி திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 37 கோடியே 35 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதனைத் தொடர்ந்து தெலுங்கு ஸ்டேட்டில் 4 கோடியே 65 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனைத் தொடர்ந்து கர்நாடகாவில் 4 கோடியே 40 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கேரளாவில் 1 கோடியே 50 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 35 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் 20 கோடியே 60 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 4 நாள் முடிவில் வேர்ல்டு வைடாக மதராசி திரைப்படம் 68 கோடியே 85 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 34 கோடியே 20 லட்சம் ஷேர் மட்டும் மதராசி திரைப்படத்திற்கு கிடைச்சிருக்குது. இது ஒரு நல்ல கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். இருந்தாலும் அடுத்தடுத்த நாள் மதராசி திரைப்படத்தோட வசூல் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிட்டே போகுது. இந்த ஒரு காரணத்தினால மிகப்பெரிய ஹிட் திரைப்படமாக அமையுமா அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. 4 நாள் முடிவில் உலகம் முழுவதும் 68 கோடியே 85 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து மதராசி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.